சாராய வியாபாரிகளையும் கார்ப்பரேட் முதலாளிகளுக்காக அரசியல் செய்யக்கூடிய அரசியல்வாதிகளையும் தேர்ந்தெடுத்த காசை வாங்கிட்டு ஓட்டு போட்ட மக்களுக்கும், குறிப்பாக இஸ்லாமிய கிறிஸ்துவ மக்களுக்கும் என் அன்பான வணக்கம். இந்த காணொலியில நாம என்ன செய்தியை பத்தி பார்க்க போறோம்னா, இப்ப சமீப காலமாவே தமிழ்நாடு அரசியல் களம் ambulance அரசியலா மாறிட்டு இருக்குங்க. அப்படிதான் இப்ப வந்து சமீபத்துல edappadi பழனிசாமி அவர்கள் திருச்சியில ஒரு பொதுக்கூட்டம் நடத்திருக்காங்கங்க. அந்த பொதுக்கூட்டத்துல ஒரு ambulance வந்திருக்கு. அதனால அந்த பொதுக்கூட்டம் டிஸ்டர்ப் ஆகவே அந்த தொண்டர்கள்லாம் கொந்தளிச்சு அந்த ஆம்புலன்ஸை முற்றுகையிட்டு இருக்காங்க. முற்றுகையிட்டு அந்த கதவெல்லாம் உடைச்சி டிரைவரை கீழே இறக்கியிருக்காங்க. அந்த ஆம்புலன்ஸ்ல பேஷண்ட்ஸ் யாராவது இருக்காங்களான்னு செக் பண்ணியிருக்காங்க, யாருமே இல்லை. அப்போ அந்த டிரைவரை வந்து எதுக்கு நீ இப்போ இதுக்குள்ள வந்த அப்படின்ற மாதிரி ஒரு சலசலப்பு அங்க ஏற்பட்டிருக்கு. இந்த செய்தியை செய்தி சேனல் எல்லாமே பரப்புறாங்க. இதற்கு திமுக சைட்ல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, அந்த பொதுக்கூட்டத்துல இருந்து தான் அழைப்பே வந்துச்சு, இந்த மாதிரி ஒரு நபர் மயங்கி விழுந்துட்டாரு, எமர்ஜென்சி அப்படின்னு வரவே தான் இந்த மாதிரி ஆம்புலன்ஸே அங்க போச்சு. ஆம்புலன்ஸ்ல இருந்த டிரைவரையும் கூட நர்ஸும் போயிருக்காங்க. அவங்க பிரெக்னண்டா வேற இருந்திருக்காங்க. ரெண்டு பேரையும் இவங்க வந்து தாக்குனதுனால அவங்க வந்து இப்ப ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்க அப்படின்றாங்க. ஹாஸ்பிட்டல்ல இருக்கக்கூடிய அந்த டிரைவரும் அந்த நர்ஸும் இந்த மாதிரி எங்களுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டுருச்சு அப்படின்ற மாதிரி ஹாஸ்பிட்டல் பெட்ல அட்மிட் ஆன மாதிரி அவங்க பேட்டி கொடுக்குறாங்க.
கூட்டத்துக்கு வந்தவங்க மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி எம்எஸ்கே மண்டபத்துக்கிட்ட அப்படின்னு சொல்லி கால் வந்தது, அழைப்பு வந்தது. கூட்டத்தை கலைக்கிறதுக்காக நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை தாக்கி என் கூட வேலை பார்க்குற டெக்னீஷியனையும் தாக்கி தகாத வார்த்தைகளால் திட்டி அவங்க தாக்குனதுனால நெஞ்சு வலி எடுத்து.
இதற்கு admk சைட்ல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி பொதுக்கூட்டத்துல ambulance வர்றது இது ஃபர்ஸ்ட் டைம் இல்லைங்க, ஏற்கனவே இருபதுக்கும் மேற்பட்ட பொதுக்கூட்டத்துல இந்த மாதிரி ambulance வந்திருக்கு. ஆரம்ப காலகட்டத்துல எல்லாம் ஆஹ் edappadi பழனிசாமி அவர்கள் என்ன பண்ணிருக்காங்க, ஓகே ambulance வருது வழி விட்டுருங்க அப்படின்ற மாதிரி அவர் பண்ணியிருந்திருக்காரு. அப்புறம் போக போகதான் அவருக்கு புரியுது, அதே நான் பொதுக்கூட்டம் நடத்தும் போதெல்லாம் கரெக்டா ஒரு ambulance உள்ள நுழையுது, அப்ப இது திமுகவுடைய சதி திட்டமா தெரியுது. ஏன்னா பொதுக்கூட்டத்துக்குன்னு ஒரு ஏரியாவை அவங்க ஒதுக்குவாங்க, அந்த ரூட் வழியா போகக்கூடிய வாகனத்தை எல்லாத்தையுமே திசை மாத்தி விட்டுருவாங்க, பேரிகேட் வச்சிருப்பாங்க. அப்புறமும் எப்படி ambulance கரெக்டா நான் பொதுக்கூட்டம் வைக்கும் போதெல்லாம் வருது அப்படின்னு அவர் என்ன பண்ணிடுறாரு, ஒரு பொதுக்கூட்டத்துல வார்னிங் ஒண்ணு கொடுத்துடுறாரு. இனி ஒரு தடவை எம்டியா பேஷன்ஸ் இல்லாம ambulance வருதுன்னா அந்த டிரைவரே நோயாளியா அந்த ஆம்புலன்ஸ்ல போக வேண்டியதுதான் அப்படின்னு அவர் சொல்லிடுறாருங்க.
வெறும் வண்டி ambulance வந்தா அது யார் ஓட்டிட்டு வராங்களோ அவர் பேஷண்டா மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய நிலைமை ஆயிடும்.
அவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் இந்த சம்பவம் அரங்கேறுது. அதாவது அதே மாதிரியே பேஷன்ஸ் இல்லாத ஒரு ambulance வருது, டிரைவருக்கும் தொண்டர்களுக்கும் வாக்குவாதம் ஏற்படுது, இந்த சம்பவம் அரங்கேறுது. இப்போ admk என்ன சொல்லுதுன்னா, இது திமுகவுடைய நாடகம் அப்படின்றாங்க. இதே கருத்தை தான் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் seeman அவர்களும் முன்வைக்கிறாங்க.
seeman அவர்களும் பொதுக்கூட்டம் நடத்தும் போதெல்லாம் இடையூறு பண்ற விதமாகவே ambulance வர்றது உண்டு அப்படின்னு அவரும் சொல்லியிருக்காருங்க. இப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த திமுக என்ன நினைக்குதுன்னா, சரி மக்கள் எல்லாம் முட்டாள் தானே, நம்ம என்ன சொன்னாலும் நம்ப போறான்வ. இப்ப வந்து இதை பாக்குறதுக்கு எப்படி இருக்கு, edappadi பழனிசாமி அவர்கள் ஒரு ambulance வருது, ஆனா அவர் வந்து வழி விடல, இவரெல்லாம் நாளைக்கு ஆட்சியில வந்து உட்கார்ந்தா நம்ம நிலைமை என்ன ஆகுமோ அப்படின்னு மக்கள் நினைப்பாங்க அப்படின்னு நினைச்சு இந்த நாடகத்தை அரங்கேற்றிட்டாங்க. ஆனா மக்கள் விழிப்புணர்வு அடைஞ்சு ரொம்ப காலம் ஆகுது. ஏன்னா இவங்க ஏற்கனவே தூய்மை பணியாளர்கள் விஷயத்துல ஒரு சூப்பரான ஒரு நாடகத்தை கிரியேட் பண்ணிருப்பாங்க. அதாவது இவங்க ஆள்லயே சமூக ஆர்வலர்னு ஒரு ஆளை ரெடி பண்ணி இந்த மாதிரி போக்குவரத்துக்கு இடையூறாக இவங்க தூய்மை பணியாளர்கள் எல்லாம் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லி அரச பயங்கரவாதத்தை பயன்படுத்தி தூய்மை பணியாளர்களை அப்புறப்படுத்திட்டாங்க. இந்த சம்பவம் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு பெரிய பாடம். திமுக யாரு, அவங்க எதுக்கான அரசியல் செஞ்சுட்டு இருக்காங்க, யாருக்கான அரசியல் செஞ்சுட்டு இருக்காங்கன்றது தெள்ளந்தெளிவா புரிஞ்சுக்கிட்டாங்க. இனி அரசியல் பிரச்சாரத்துல கொள்கை ரீதியான கருத்துக்களை முன்வைங்க, ஆரோக்கியமானது. இந்த மாதிரி இழிவான ambulance அரசியலை பண்ணாதீங்க. ஏன்னா இதனால பாதிக்கப்படுறது யாருன்னா பொதுமக்கள் தான். உண்மையிலேயே ஒருத்தன் வந்து ஒரு நேரம் உடம்பு முடியாம இருக்கும் போது இந்த மாதிரி ambulance வர்றத தடுத்து நிறுத்தி அதனால பாதிக்கப்படக்கூடியது யாரு? பொதுமக்கள் தான். அதனால இனி ஒரு காலமும் இந்த ambulance அரசியலை செய்யாதீங்க. இதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைங்க. உங்களுடைய அரசியல் திருவிளையாடல் எல்லாம் உங்க அரசியல் கட்சிக்குள்ள வச்சுக்கோங்க, பொதுமக்கள் கிட்ட வைக்காதீங்க. பொதுமக்கள் விழிப்புணர்வு அடைஞ்சு ரொம்ப காலம் ஆகுது. மீறியும் இந்த மாதிரியான புது புது நாடகத்தை நீங்க அரங்கேற்றுறீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல மக்களால நீங்க தூக்கி எறியப்படுவீங்க. எதிர்கட்சி அந்தஸ்து கூட இல்லாத நிலைமை ஏற்படும்.